வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் காலியாக உள்ள ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி என்று தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மீண்டும் நீட்டிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதை ஒட்டி நாளை அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தலையொட்டி திமுக மதிமுக இடையே தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை சென்னையில் பிப்ரவரி நான்காம் தேதி நடைபெற உள்ளது ஸ்பெயினில் இன்று நடைபெறும் முதலீட்டாளர் மாநாட்டில் முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஒப்பந்தங்களில் கையில் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது யுபிஐ வசதியை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் டிக்கெட் பெறும் வசதியை சோதனை முறையில் அமல்படுத்தப்பட்டுள்ளது தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும் நாளை முதல் கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் இன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்து வருவதன் காரணமாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாளை தை உத்திர வருஷாபிஷேகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஜனவரி முப்பதாம் தேதி காந்தியடிகள் நினைவு நாளையொட்டி அன்றைய நாள் மத நல்லிணக்க நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் உச்சநீதிமன்றத்தில் டிஜிட்டல் அறிக்கைகள் டிஜிட்டல் நீதிமன்றங்கள் டூ பாயிண்ட் ஜீரோ மற்றும் உச்சநீதிமன்றத்தின் புதிய இணையதளம் போன்ற பல்வேறு தொழில்நுட்ப முயற்சிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் கேலோ இந்திய விளையாட்டு ஆடவர் வாலிபால் போட்டியில் தமிழ்நாடு அணி தங்கம் வென்றது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தான் ஜல்லிக்கட்டு போட்டி நடக்க காரணம் என்று கோவையில் அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்துள்ளார் மெட்ரோ ரயில் பணிக்காக ராயப்பேட்டை மணிக்கூண்டு அருகே நேற்று முதல் ஒரு வாரத்திற்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது பிரேசில் நாட்டில் மேற்கு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகளில் ஆறு புள்ளி மூன்றாக பதிவாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் அவர்கள் விலகியதால் கூட்டணிக்கு பெரிய சேதம் எதுவும் ஏற்படாது என்று டி ஆர் பாலு அவர்கள் தெரிவித்துள்ளார் பீகாரில் உள்ள ராஜ்பவனில் நேற்று நிதிஷ்குமார் அவர்கள் ஒன்பதாவது முறையாக முதல்வராக பதவியேற்றார் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் இரண்டாம் தேதி வரை தென் தமிழகம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது அண்ணா அவர்களின் நாளை முன்னிட்டு திமுக கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களின் தலைமையில் பிப்ரவரி மூன்றாம் தேதி என்று அமைதி பேரணி நடைபெறும் என்று சென்னை மாவட்ட சார்பில் தொகுதி பங்கீட்டு முதல் முறையாக கூடுகிறது நாமக்கல்லில் ஈரநில பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது செஸ் விளையாட்டில் முத்திரை பதித்து வரும் விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதவித்தொகை வழங்கினார் ஸ்பெயின் நாட்டில் நடைபெற உள்ள முதலீட்டாளர்கள் சந்திப்பில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி எட்நூறு ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இடைக்கால மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்